படிக்கவே இல்லை படிச்சேனே படித்தேன் படித்தேன் உன் வெளி பார்த்து தினம் உன்னை போர்த்தி உன் உயிரில் வாழ்கிறேன் பாடலாசிரியர் மீரா தீனா முத்துக்குமாரின் மாணவன் படித்தனே தமிழ் ஹாய் ஃபைன் ஹார்ட் நெட் நீங்க எப்படி இருக்கீங்க என் கண்கள் மொத்தம் உந்தன் காட்சி தான் ஆண் என் காதில் சத்தம் முந்தன் பேச்சுதான் என் கண்ணன் மெசேஜ் நான் எதை சொல்றீங்க ஷபூர் காந்த கன்னடி லைக் போட்டாச்சி சொல்லுங்க பப்ளிக் रिलेटेड மெசேஜ் இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லுங்க THANK YOU மிஸ்டர் பிரால் குட் பேட் ஒக்லி தமே மூவி கண்ண அழகு இருக்கு சரி நான் லைவ் முடிச்சுக்கிறேன் ஹாப்பி ஹோலிங் அடி ஸ்கெச் செஷன் அதான் குட் பேடு தெரியும் பேய் படம் நடா சொன்ன நான் எப்படா சொன்னேன் ஸ்னேகா ஹாய் எங்க போற வர்க் இருக்கா ஆமா ராமராஜ் படிப்பு நம்ம லைஃப்ல எவ்வளோ முக்கியம்னு ட்ரை பண்ணுங்க படிப்பு எவ்வளோ முக்கியம்னு சொல்லணுமா வீடியோஸ் தானே போட சொல்றீங்க லைவ் இல்லைல்ல வாங்க நவீன் குட் மார்னிங் ஐயோ நவீனா யார் காமிங்களா சரி ஓகே பாய் ஐயோ கடவுளே சரி ஓகே இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டி லைவ்க்கு வந்துருங்க டாடா டேக் கேர் பாய் எல்லாருக்கும் பாய் எஸ் எஸ் வீடியோ ஒன்லி ட்ரை பண்ணுங்க சேனல் ஹிட் ஆகும் படிப்பு எவ்வளோ முக்கியம்னு அந்த அளவுக்கு எனக்கு எதுவுமே சொல்ல தெரியாதே சரி ட்ரை பண்ற யார்ட்டையாவது ஐடியா கேட்டு மூளை முக்கியமாக வாசுதேவன் ஹாய்ங்க மாரியப்பன் ஹாய் ஷப்பூர் பாய் பாய் சரி ஓகே ஷப்பூர் ரொம்ப நன்றி ட்ரை பண்றேன் யூஸ் போகணும்ல ஓகே கேர் பாய் ஆஃப்டர்நூன் லைவ் வரண்டா தம்பி த்ரீ தேர்ட்டிக்கு வரேன் ஓகேவா த்ரீ தேர்ட்டி லைவ்ல பாக்கலாம் சரியா பாய் பாய்ட தம்பி அரவிந்த இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றி எல்லோரும் வெள்ளைப்புறவங்க பார்த்து போங்க ஹெல்மெட் போட்டு போங்க தண்ணி குடிங்க பாய் தெய்வமே நான் திரும்ப வந்துட்டேன் நான் கிளம்புறேன் தெய்வமே பாய் தெய்வமே சீக்கிரமா சீக்கிரமாக வந்துடுறக்கா வரேன் த்ரீ தேர்ட்டிக்கு வரேன்டா